அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது arjuna, Doctor Arjuna. இந்த அர்ச்சுனாவும் மகனும் என்ற தலைப்பில் நாங்கள் பார்க்க போனோம். அவரும் மகனும் எப்படி வளர்ந்தார்கள் என்பதை பார்ப்போம். arjuna தன் மகனை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்க்க ஆவலாக இருக்குந்தானே. அதை விட மகனுடைய ஆசை என்ன, அர்ச்சுனாண்ட மகனுடைய ஆசை என்ன, மகன் என்னவாக வர விரும்புகின்றார், மகனின் விருப்பத்துக்கு தகப்பன் எப்படி ஊன்றுகோலாக இருக்கின்றார், மகனை எப்படி வளர்க்கின்றார், இதையெல்லாம் கேட்க ஆவலாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாங்கள் காணொளிக்குள் போவோம். அர்ச்சுனாவிடம் உங்கள் மகனை என்னவாக ஆக்கப் போகிறீர்கள் என்று கேட்டதற்கு, என்னை மாதிரியே ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறுகின்றார். அவர் அவரே மாதிரித்தான் எல்லா அப்பா அம்மாவும் கூடுதலாக அப்பாக்களும் தாங்கள் என்ன செய்யணுமோ, பிஸ்னஸாக இருந்தால் பிஸ்னஸ் தங்கண்ட பிள்ளைகளும் பிஸ்னஸாக வரணும் என்று ஆசைப்படுவேன். இன்ஜினியராக இருந்தால் தங்களோட பிள்ளையும் இன்ஜினியராக வரணும் என்று ஆசைப்படு. பெரிய இடத்துல இருக்கிற அப்பாக்கள் எல்லாரும் தன்னை போலேயே தன் பிள்ளைகளும் வரணும் என்று ஆசைப்படுவினம். அதே மாதிரி நார்மலாக கூலி வேலைக்கு போகிறாக்கள், விவசாயம் செய்கிறாக்கள் யோசிப்பினா எங்களோட பிள்ளை பெரிய டாக்டராக வரணும், பெரிய ஆளாக வரணும், பெரிய ஆளாக வரணும்னு யோசிப்பினேன். ஆனால் என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு சொன்னால், யாருமே அந்த பிள்ளைகள் தங்களோட பிள்ளைகளுக்கு என்ன விருப்பம், தங்களோட பிள்ளைகளுக்கு எது வருது என்றதை உதவியும் யோசிக்கிறீர்கள். அப்போ எல்லாரும் தன்னை போல என் பிள்ளை வந்துடணும் என்ற அதே மைண்டில் இருக்கிறது மிகப்பெரிய தவறு. இப்போ பிள்ளைகளுக்கு என்ன கெட்டித்தனம் இருக்குது, பிள்ளைகளுக்கு என்ன ஆற்றல் இருக்குது, பிள்ளைகளுக்கு எதில் விருப்பம் இருக்குது, பிள்ளைகள் எதில் எதில் போனால் சாதிப்பினம், பிள்ளைகளுடைய ஆசை என்ன என்றதை நாங்கள் அறியணும். அதை நாங்கள் தெரிஞ்சு அதுக்கு வழிவகுக்கணும். உதாரணமாக ஒருத்தர் ஒரு டாக்டரால் ஒரு தொண்ணூறு வயசில் அவர்கிட்ட பேட்டி எடுக்கல அவர் சொல்கிற, தான் டாக்டராக வந்ததுக்கு தன்னுடைய அம்மா அப்பாவுடைய அவையை போஸ்ட் பண்ணி அவேஞ்ச விருப்பத்துக்கு தான் தான் டாக்டராக வந்தேன். ஆனால் என்னுடைய விருப்பம் நான் ஒரு சங்கீதம் கிட்டார் வாசித்து அதில் ஒரு பெரிய ஆளாக வந்திருக்கோம் வரணுமென்றதான் என்னுடைய ஆசை.
அதை என்னால் செய்ய இல்லாமல் போயிட்டு. அது தான் டாக்டராக வந்தாலும் தனக்கு எவ்வளோ மரியாதை மதிப்பு கிடைச்சாலும் தன் மனசுலேயே அது ஒரு கவலையாக தனக்கு இருக்கு, அது ஒரு வெற்றிடமாக இருக்குதுன்னு சொல்லி அவர் தொண்ணூறு வயசில் அவர் அதை சொல்லியிருக்கிறேன், அதை பதிவிட்டிருக்கிறார். அதை நாங்கள் எங்கெந்த வாழ்க்கையில் அவர் அவற்றை அப்பா அம்மா அவருக்கு செய்த தவறை நாங்கள் செய்யக்கூடாது. பிள்ளை சாதிக்கணும், எதுலையாவது பிள்ளைக்கு விருப்பமான ஒரு துறையில் பிள்ளை சாதிக்கணும். அதுக்குத்தான் நாங்கள் அம்மா அப்பா பிள்ளைக்கு வழி நடத்தணும். அதுதான் எங்கள்ட கடமையும் கூட. எங்கள்ட விருப்பத்தை பிள்ளைக்கு திணிக்கிறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விடயம். இதில் வந்து Doctor Arjuna தன் மகனுக்கு அப்படி செய்யலை. அவர்கிட்ட விருப்பம் தன்னை மாதிரி தன்னை மகனும் டாக்டராக வரணுமென்று தான் அவர்கிட்ட விருப்பம். இருந்தாலும் அவங்க மேற்கொண்டு கேள்வி கேட்கினோம், உங்களுடைய மகன் மகனுக்கென்று ஒரு ஆசை இருக்கும் தானே என்று சொல்லி கேட்கல. தான் அப்பா மாதிரி வரணும் என்றும் ஆசை இருக்கலாம், அல்லது அதை விட வேறு வேறு ஏதாவது துறையில் வர விருப்பமா என்று சொல்லி கேட்டதுக்கு அவர் தன்னுடைய மகனை பற்றி சொல்கிறார். மகனுக்கு ரெயின் என்றால் பைத்தியம். தான் கிட்டத்தட்ட இருபத்தாறு லட்சத்துக்கு ரெயின் விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்திருக்கிறேன், நான் உழைத்த காசில் தான் வாங்கி கொடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். தோமஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ற பெயரில் அந்த விளையாட்டு சாமான்களை அதை அந்த மார்க்கில் உள்ள விளையாட்டு சாமானை தான் அந்த பிள்ளை விரும்ப, தன்னுடைய மகன் விரும்புவார். அதனால் அந்த மார்க்கில் அந்த இதில் வாங்கி தான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். யூஎஸ்ல இருந்தும் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்திருக்கிறேன். இப்பவும் சிங்கப்பூர்ல இருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். எனக்கு சாப்பிட காசு இல்லாட்டிக்கும் மகனின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். மகனுக்கு ரெயின் என்றால் ரெயின் இன்ஜினியராக வர வேண்டும் என்று அவருக்கு ஆசை. மகனுடைய ஆசை ஒரு இன்ஜினியராக வர வேண்டும் என்று. இப்போ ரெயினுடைய பார்ட்ஸ், அதே மாதிரி ஃப்ளைட்டின் பார்ட்ஸுகளோ என்ன அந்த என்னத்தின் பார்ட்ஸ் என்றாலும் அந்த பிள்ளை அதை கலட்டி அதை பூட்டி அதை பற்றி ஆராய்ச்சி செய்து அதில் கூடுதலாக ஈடுபாடு கூடுதலான நேரத்தை மினக்கிறது தான் பார்த்திருக்கிறேன், தான் தான் பார்த்து பெருமைப்பட்டிருக்கிறேன். அந்த பிள்ளைக்கு எந்த ஒரு சின்ன விஷயமும் அதை பற்றிய நுணுக்கங்கள் கூட அந்த பிள்ளைக்கு தெரியும். அதாவது எட்டு வயசுலேருந்து பத்து வயசு இப்போ அந்த பிள்ளைக்கு அதெல்லாமே தெரியும். ஃப்ளைட்டில் இருந்து இருக்கிற எல்லா நுணுக்கங்களும், அந்த ஃப்ளைட் எப்படி பறக்கிறது, எப்படி இறக்கிறது, ஸ்லோவாக நிப்பாட்டுறது, எல்லா விஷயமுமே தன்னுடைய மகனுக்கு தெரியும் என்று சொல்லி பெருமையாக சொல்லியிருக்கிறேன். அது வந்து ஒரு தகப்பனுடைய பெருமை. தகப்ப எல்லா தகப்பன்மாரும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இப்போ பிள்ளைகளுக்கு என்ன ஆசை, என்ன விருப்பம் என்றதை அம்மா அப்பா ஒவ்வொரு சின்ன சின்ன விடயங்களிலிருந்தும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் நினைக்கிற பிள்ளைக்கு திணிக்கக்கூடாது. அதனால் இந்த பிள்ளைய எப்படியெல்லாம் பிள்ளைய வளர்க்கணும், பிள்ளை எதில் சாதனையாளராக வரணுமென்றதை அந்த பிள்ளைக்கு அதை சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா அதை பார்த்து கவனிச்சு கொள்ளணும். இப்போ அந்த பிள்ளை வந்து யூடியூப்பில் பார்த்து இந்த பார்ட்ஸ் இன்னத்துக்கு பயன்படுத்தும் பயன்படுத்தலாம் என்று இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன விடயங்களையும் யூடியூப்பில் பார்த்து டிவியில் பார்த்து எல்லாம் அந்த பிள்ளை பழகி இருக்குது. இப்போ அதுக்கு தகப்பன் நல்ல முறையில் அந்த பிள்ளைய வழி, அதே மாதிரி தான் பிள்ளை யூடியூப் பார்க்கலையா, பிள்ளை டிவி பார்க்கல, தான் அதை கவனிக்கிறதாகவும், பிள்ளை தவறாக ஏதாவது அதை பயன்படுத்திக்கல தான் என்னன்னு சொல்லி கேட்டு இந்த பிள்ளைய நல்ல வழியில் பயன்படுத்தி கொள்வதாகவும் அதை சொல்லியிருக்கிறேன். அப்போ இதன் மூலம் நாங்கள் என்ன செய்வோம் செய்யணும், எங்கட பிள்ளைகளை நாம் நன்றாக அவதானிக்க வேண்டும். விளையாடும் போது பேசின கதை கேட்கல, இந்த ஏதாவது செயலை செய்யக்கல நாம் அந்த பிள்ளையை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கவனிச்சுவிட்டு நீ அப்படி செய்யாது இப்படி செய்யாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த பிள்ளைக்கு என்ன வரும் என்பதை நாங்கள் கவனித்து அதற்கு ஊக்கப்படுத்தணும். அதாவது பிள்ளைங்க பிள்ளையை நாங்கள் நல்ல வழிப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த நோக்கமே இருக்கணும் ஒழிய தடை செய்கிறதுக்கு பிள்ளைக்கு முட்டுக்கட்டியாக இருக்கிறதுக்கு அம்மா அப்பாக்கள் இருக்கக்கூடாது. இப்போ பிள்ளைக்கு என்ன விருப்பம், எது பிள்ளைக்கு பிடிக்கும், எதில் பிள்ளை ஆர்வமாக இருக்குது, எதை செய்தால் பிள்ளை மகிழ்ச்சியாக இருக்கும், இப்படி அவர்களை நாங்கள் அவதானித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரயோசனம் உள்ளதாக அமைந்திருக்கும். இதிலிருந்து ஏதாவது ஒரு சின்ன விடயம் தன்னும் யாரோ ஒரு ஆளுக்கு தன்னும் பிரயோசனப்பட்டிருக்கும் என நினைக்கின்றேன். நாங்களும் எங்களுடைய பிள்ளையை நல்ல மாதிரி வழிநடத்தி அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றி அடைய, பிள்ளை சாதனையாளராக வர்றதுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்ய வேண்டும். இந்த காணொளி பிரயோசனம் உள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். புதிதாக வந்தவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.